பாலிசி எடுத்தான். திடீர்னு அவங்க வீட்டுல ஒரு மருத்துவ செலவு, அந்த குடும்ப தலைவருக்கு ஹார்ட் அட்டாக், பைபாஸ் சர்ஜன் பண்ணணும், ஆன்ஜியோ பண்ணணும், கேன்சர், கிட்னி ஃபெயிலியர், பணம் தேவை. ஒரு ஆக்சிடென்ட், ஐசியூல இருக்கான், பணம் தேவை. அப்ப அவன் என்ன செய்யறான்? எல்லா இடத்தையும் தேடி பார்த்தான், பணம் கிடைக்கல.
மதுரை அண்ணா நகர் அம்பிகா திரையரங்கம் அருகே மதுரை கோட்ட எல்ஐசி முகவர்கள் சார்பாக பதினொன்று அஞ்சு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. மதுரை கோட்ட எல்ஐசி முகவர்களின் மதுரை கோட்ட தலைவர் மரியலூயிஸ், மதுரை கோட்ட செயலாளர் ராமசாமி தலைமையில் பெண்கள் உட்பட ஆயிரம்க்கும் மேற்பட்டோர் இந்த தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாலிசிதாரர்களுக்கு போனஸை உயர்த்தி வழங்க வேண்டுமென்றும், பாலிசிக்கான ஏ முற்றிலும் நீக்க வேண்டுமென்றும், புதிதாக அறிவிக்கப்பட்டுள்ள முகவர்களுக்கான கமிஷன் குறைப்பை திரும்பப் பெற வேண்டும் என்பன உள்ளிட்ட பத்து அஞ்சு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. மேலும் இந்த கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால் டெல்லி நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்போவதாகவும் அப்போது அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
பாலிசி எடுத்தான். திடீர்னு அவங்க வீட்டுல ஒரு மருத்துவ செலவு, அந்த குடும்ப தலைவருக்கு ஹார்ட் அட்டாக், பைபாஸ் சர்ஜன் பண்ணணும், ஆன்ஜியோ பண்ணணும், கேன்சர், கிட்னி ஃபெயிலியர், பணம் தேவை. ஒரு ஆக்சிடென்ட், ஐசியூல இருக்கான், பணம் தேவை. அப்ப அவன் என்ன செய்யறான்? எல்லா இடத்தையும் தேடி பார்த்தான், பணம் கிடைக்கல. பரவாயில்ல, எங்க இங்க இருந்தா இன்சூரன்ஸ் இருக்கு, இனி இந்த பணத்தை எடுத்து அவருக்கு திருப்பி இன்சூரன்ஸ் போட முடியாது, வியாதியில இருக்கார், போட முடியாது, அதை கண்டினியூ பண்ணிருக்கலாம், பரவாயில்ல, வேற வழி இல்லைன்னு சொல்லி இந்த பணத்தை எடுக்க வராங்க. அவனுக்கு வியாதி வந்திருக்கு, யாருக்கும் வராதா வியாதி? எல்லாருக்கும் வியாதி வரும்ல. அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து நானா பொறுப்பு? அவன் ஒழுங்கா பணம் சேர்க்கட்டுன்னு சொல்லி தானே பதினாறு வருஷம் எடுத்தான். அப்படித்தான் நான் சொல்லி வாங்கினேன், என் கடமையை முடிச்சிட்டேன்ல. அப்ப நான் என்ன கேட்டேன், பேங்க்ல எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் போட்டிருக்கீங்களா, பேங்க் இன்சூரன்ஸ்?
இந்த போராட்டம் ஏன் இந்த போராட்டம் என்றால், முகவர்களுக்கு கமிஷனை கொடுத்த கமிஷனை குறைக்கின்றார்கள். கொடுத்த கமிஷனை கொடு என்கின்ற நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். முகவர்களுக்கு அதாவது எப்போதும் வழங்குகின்ற ஒரு லட்சம் சம்மசூடு பாலிசி பாலிசிதாரர்களுக்கு இரண்டு லட்சமாக உயர்த்தி பிரீமியத்தை உயர்த்தி இருக்கிறார்கள். அதையும் அதையும் எதிர்த்து நாங்கள் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம். பாலிசிதாரர்களுக்கு கடன் மீதான வட்டி குறைக்கப்படவில்லை. பாலிசிதாரர்களுக்கு வயது வரம்பு அறுபதிலிருந்து ஐம்பதாக குறைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஐம்பது வயதிற்கு மேலாக கண்டிப்பாக பாலிசிதாரர் வயசை உயர்த்தி கொடுக்கப்பட வேண்டும். பாலிசிதாரருக்கு ஒரு லட்சம் சம்மசூர் கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும். அதை இரண்டு லட்சமாக உயர்த்தியதை இந்த அகில இந்திய முகவர் சங்கம் எதிர்க்கிறது. அது மட்டுமல்லாமல் சம்மசூரையும் கூட்டி பிரீமியத்தை உயர்த்தியது ஒரு சாதாரண வர்க்கத்திற்கு பிரீமியம் செலுத்த முடியாத கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறது.
எனவே இதையும் எதிர்த்து நாங்கள் போராடுகிறோம். எங்களுடைய போராட்டம் கிளை எல்ஐசி கிளையிலிருந்து மதுரை கோட்டளவில் இருந்து அதிலிருந்து டெல்லி அளவில், பார்லிமெண்ட் அளவில் நாங்கள் போராட இருக்கிறோம். எங்களுடைய போராட்டம் கண்டிப்பாக வெற்றிகரமாக இருக்கும் என்பதை ஒரு நம்பிக்கையோடு தான் போராடுகிறோம். அடுத்ததாக ஜிஎஸ்டி வரி நீங்களாக ஒரு சாதாரண ஒரு ஏழை விவசாயி, ஒரு வியாபாரி வருமான வரி செலுத்துகின்றார், ஜிஎஸ்டி செலுத்துகின்றார். அவருக்கு ஐம்பது வயதாக குறைப்பது நியாயமற்றது. ஐம்பது வயதுக்கு மேல் உள்ள ஒரு குடிமகனுக்கு இன்சூரன்ஸ் இல்லை என்று மறுக்கப்படுவது அநியாயம் என்பது. எல்லாருக்கும் கண்டிப்பாக இன்சூரன்ஸ் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் தனியார் நிறுவனங்கள் எல்லாம் வரவேற்கப்பட்டது. அதை முழுமையாக பூர்த்தி செய்யாத நிலையில் மீண்டும் வயதை குறைப்பது கண்டிக்கத்தக்கது. இது தவிர முகவர்களுக்கு கொடுத்த கமிஷனை திரும்ப பெறும் வகையிலே கிளாபேக் என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதையும் நாங்கள் எதிர்க்கிறோம். அதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் வைக்கின்றோம். மீண்டும் பாலிசியாளருக்கு ஏற்கனவே அறுபத்தைந்து ரூபாய் அறுபது ரூபாய் கொடுத்த போனஸ் இப்பொழுது மிகவும் குறைந்து முப்பத்தைந்து ரூபாயாக வைத்திருக்கிறது. எனவே அதையும் பாலிசியாளருக்கு பிரீமியத்தை உயர்த்தியது போல் போனஸை உயர்த்தி கொடுத்தால் பாலிசியாளருக்கு நன்மை கிடைக்கும் என்பது மிக தலையாய வேண்டுகோள்.